இங்கே இருந்து மட்டும் போகிறதில்ல, இவர்கள் அங்கே நிற்கிறார்கள். அப்போ இது வந்து
எங்க கிழமை போட்டு
மணல் ஏற்றுறது
வந்து நீங்கள் ஒரு 10 பேர் வந்து பாதுகாப்பு கொடுத்தீங்கள், மண் அகழ்றாக்களுக்கு சட்டத்தின்படி செய்தீங்க. சட்டவிரோத இந்த மண் அகழ்றதுக்கு வந்து நீங்கள் ஒரு நடவடிக்கையுமே எடுக்க இல்லை.
වගේ පුංචි සීමාවක්. මේ පැත්තේ ඔක්කොම තියෙන්නේ වැලි. හරිද? එතකොට දැන් අපිට ඇත්තටම වැලි අපේ ඉන්න පොලිස් කාරයෙක්
கொண்டு வந்து
பிரதேச செயலாளர் வந்து கள்ளமண் பிடிக்கிறாள் இல்லை.
சார், நீங்க போலீஸை கொண்டு வந்து அந்த நல்லூருக்கு போக நீங்க அனுமதிக்கல. போலீஸை கொண்டு வந்து அவ போலீஸை வச்சு ஏன் சார் உங்களால பிடிக்க முடியல?
போலீஸை நான் பிடிக்கல.
ஒரு நாளும் போய் கொண்டு அது ஆட்கள் பார்க்குறாங்க.
சரி,
கொட்டோடையில் கிணத்துக்கு பக்கத்தில்
இல்லை இல்லை, இது
வேற, இது முருகன் வேறையா சார்? அதுவும் கடவுள் தானே, அதுவும் கொடுக்கத்தானே.
இல்லை, நான் இது நல்லூருக்கு மட்டும் தான் சொன்னது. இல்லை, இந்த வருஷத்தோட நான் சொல்றேன், இனி நாங்கள் தரமாட்டோம் இந்த வருஷத்தோட.
அதை தொடர்ந்து செய்கிறார்.
பாருங்க, எனக்கும் மேலேருந்து ப்ரெஷர் இருக்கும், கணக்க பேர் இருக்குல்ல.
சார் இல்லை, இங்கே
என்னென்றால் இன்னொரு பிரச்சனை சார், நான் என்னென்றால் இப்போ பொதுவாக வந்து உண்மையில வந்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மண் இருக்கிற இடம் வடமராட்சி கிழக்கு பிரதேசம் மட்டும்தான் உண்மையான கட்டுமான தேவை. ஆனால் அந்த இடங்கள் பாரி அழிக்கப்படுது. உள்ள மண் குட்டிகளை எடுத்து பரவினால் இங்கே மண் இல்லை. இன்றைய வடமராட்சி கிழக்கில் வந்து உங்களுக்கு தெரியும், சுனாமியால் பாதிக்கப்பட்டதும் சரி, யுத்தத்தால் பாதிக்கப்பட்டதும் சரி, எங்களோட பிரதேசம். அப்ப இந்த பிரதேசம் அபிவிருத்தி என்ற போர்கள் இன்றைய பாருங்க, இந்த பருத்து ரோட்டு எவ்வளோ காலம் வெட்டப்பட்டிருக்குது. முழுக்க வார அரசியல்வாதியும் பச்சை கள்ளன், உள்ள அரசு அதிகாரிகளும் படு மோசமாக வடமராட்சி அழிச்சு கொண்டிருக்கிறார். நீங்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. நீங்கள் போய் நீங்கள் அப்படி என்ன சொன்னாலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள 15 பிரதேசங்களையும் கூப்பிடுங்க, ஆளுநரை கூப்பிடுங்க, ஜிஏ கூப்பிடுங்க, பாருங்க. நீங்கள்
இடத்த பார்த்துட்டு கொடுங்க.
இதை பார்த்து கொடுங்க. நீங்கள் பிரச்சனை மண் கொடுக்க வேணாம். அல்ல நீங்கள் மண்ணை கொடுங்க, கொடுங்க, பிரச்சனை இல்லை. இங்கேருந்து ஒரு மண் லோட் போனால் அங்கேருந்து ஒரு மண் இங்கே வரட்டும், பிரச்சனை இல்லை. நாங்கள் தரையில்லைன்னு சொல்ல அப்படி அழிக்காதீங்கன்னு சொல்கிறோம் நாங்கள்.
ஆனால் இப்போ நாங்கள் எடுக்கிறப்ப முந்தி என்ன நடந்தது எனக்கு தெரியல.
මං ඉඳලා මං නෑ මං එළියෙන් ඉන්නම්.
என்ன நானே என்ன பிரச்சனை என்ன என்ன
හරි.
சார் அவர் மாறி போயிடுவார். அடுத்து வார வாரம்
கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் சார் குறைஞ்சது 8 டிப்பர் மண் இந்த ரோட்டால போகுது, கள்ள மண், சட்டவிரோத மண் போகுது.
கள்ள மண் போகுது.
போலீஸ் டியூட்டியில் நிற்கிற நேரம் தான் கூடுதலாக
அதை
எதால போகுது?
போகுது.
இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த மணல் பிரச்சனை மாறியிருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே சட்டவிரோதமாக பல டிப்பர் மணல்கள் களவாடப்பட்டு செல்வதோடு நல்லூர் முருகனுக்கென இம்முறையும் மணல் கேட்கப்பட்டிருந்தது. வருடா வருடம் இந்த நல்லூர் முருகனுக்கு எமது பிரதேச மக்கள்தான் மணல் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மணலை இந்த முறை வழங்குவதற்கு எமது பிரதேசத்திலே இடங்கள் இல்லாத நிலை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக இன்றைக்கு 14 வருடமாக நல்லூர் முருகனுக்கு மணல் வழங்கப்பட்டு அந்த மணல் திருவிழா முடிந்தவுடன் அந்த மணலுக்கு என்ன நடக்கின்றது என்கின்ற நிலைமை கூட எங்களுக்கு தெரியாது, இந்த பிரதேச மக்கள் யாருக்குமே தெரியாது. ஆகவே அதற்கு எதிராக இன்றைக்கு தொடர்ச்சியாக இன்றைய 3 நாட்களாக மக்கள் போராட்டம் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் இன்றைக்கு பிரதேச செயலாளர் அவர்களை அவருடைய அழைப்பின் பேரில் நாங்கள் சந்தித்திருந்தோம். பிரதேச செயலாளர் எங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றார். இனி வரும் காலங்களில் நல்லூர் முருகனுக்கென்று சொல்லி இந்த மணல் ஏற்றப்படாது. இதுவரை காலமும் நாங்கள் நல்லூர் முருகனுக்கு கொடுத்து வந்தபடியால் இதை நாங்கள் ஏற்கனவே அறிவிக்காதபடியால் இந்த முறை தயவு செய்து மக்கள் இதை வழங்க வேண்டும். இனி வரும் காலங்களிலே நல்லூர் முருகனுக்கு எங்களுடைய பிரதேசத்திலிருந்து மணல் கொடுக்கப்படாது என்பதை உறுதிப்பட சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல இந்த சந்திப்பிலே மருதங்கேணி போலீசாரும் கலந்து கொண்டிருந்தார்கள். மருதங்கேணி போலீசாரிடம் எங்களுடன் கலந்து கொண்ட சமூக மட்ட அமைப்புகள் இந்த சட்டவிரோத மணல் அகழ்வை தடுக்காதது என்னத்துக்காக என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். நேற்று முன்தினம் மணல் கொண்டு செல்ல வேண்டும் என பாதுகாப்பு வழங்கிய போலீசாரினால் இன்றைக்கு தொடர்ச்சியாக எமது பிரதேசத்திலே இந்த சட்டவிரோத மணல் அகலப்படுகிறது, அதை நீங்கள் தடுத்து நிறுத்தாமல் இருக்கின்றீர்கள் என போலீசாரிடமும் எமது சமூக மட்ட அமைப்புகள் கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். அதற்கு போலீசார் பொதுமக்களுடைய உதவி தேவைப்படுகிறது என்கின்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். தொடர்ச்சியாக இன்றைக்கு போலீசாரோட ஒரு சந்திப்பு இருக்கின்றது. ஆகவே இத்துடன் நாங்கள் இந்த பிரச்சனையை முடித்துக் கொள்கிறோம். இனிவரும் காலங்களிலே நல்லூர் முருகனுக்கு இங்கிருந்து மணல் ஏற்றப்படாது, அத்தோடு சட்டவிரோத மணல் அகழ்வும் தொடர்ச்சியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
அரசாங்க வேலை செய்கிறார்களிடம் வந்து நீங்கள் கேள்விகள் கேட்டிருக்கீங்க. இதுவரைக்கும் வந்து உங்களை தவிசாளராக வந்து ரோட்டுக்கான பெர்மிட் கொடுத்துருக்கிறார். அதுக்கு எதிராக எந்த வித நடவடிக்கையும் செய்யவில்லை. ஆனால் வந்து நாளைக்கு உங்களை பிரதேச சபை அமர்வு இருக்குது. உங்களை செயற்திட்டங்கள் இது மாதிரி தொடர்ந்து தன்னிச்சையாக தவிசாளர் முடிவெடுப்பாரோ, அது சம்பந்தமாக ஏதாவது?
இல்லை, அந்த வீதி வந்து பிரதேச சபைக்கு சொந்தமான வீதி. தவிசாளர் சட்ட ரீதியாக அதை பின்பற்ற வேண்டும் என்ற காரணத்திற்கு அதை செய்தாரோ தெரியவில்லை. ஆனால் தவிசாளர் ஒரு தத்துணிவாக செயற்பட்டிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தவிசாளர் அதற்கு முன்னர் இடம்பெற்ற கூட்டத்திலே தவிசாளர் ஒரு கருத்து மக்கள் மத்தியிலே பொது அமைப்புகள் மத்தியிலே சொல்லியிருந்தார். நான் மக்கள் மத்தியில் தான் நிற்பேன், மக்கள் பக்கமே நான் நிற்பேன் என்ற கருத்தை கூறியிருந்தார். ஆனால் மக்கள் வந்து அந்த மணல் ஏற்றுவதற்கு எதிர்ப்பாக நின்றார்கள். ஆனால் தவிசாளர் அதை மக்கள் பக்கம் நின்று அதை செய்ய வேண்டும் என நினைத்திருந்தால் தவிசாளர் அந்த வீதியை பயன்படுத்துவதற்கான அனுமதியை மறுத்திருக்க முடியும். ஆகவே அது தொடர்பாக நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த சபை அமர்விலே நாங்கள் அனைவரும் கதைப்போம்.